ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. ரொம்ப நாள் ஆச்சுல vlogsலாம் எடுத்து, அதனால ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. காலையிலே எழுந்திரிச்சு அப்படியே சூடாக ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே மற்ற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, 100 சென்மம்.
கிட்டத்தட்ட 20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு பெரிய vlogsலாம் எடுத்து போட்டு. ஊருக்கு போயிட்டதுனால vlogsலாம் எதுவும் போட முடியல. ரொம்ப நாள் ஆச்சு சிக்கனும் எடுத்து, நம்ம இன்றைக்கி சிக்கன் எடுத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா போய் வாங்கிட்டு வந்தாங்க. வெங்காயம் தக்காளியில் வெட்டிட்டு இருந்தேன். கரெக்டாக தண்ணியும் வந்துருச்சு. அந்த பைப் வந்து பத்தலையே. அப்புறம் மாமாவும் ஓனர் அக்காவும் சேர்ந்துட்டு பைப்பை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பைப் லென்த்தாக இருக்குது, இன்னொரு பைப் வந்து லென்த்தாக இல்லை. சரி தேவைப்படுறதுக்கெலாம் தண்ணி பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் பாத்ரூமில் இருக்க டேங்க் எல்லாத்துக்குமே தண்ணி நிரப்பி வச்சாச்சு. அப்புறம் நான் அப்படியே சைட் பை சைடாக இங்கே வந்து சப்பாத்தி சுட்டு, சரி காலையில் சிக்கன் கிரேவிக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு சப்பாத்தி சுட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பைப்லாம் ரெடி பண்ணிவிட்டு மாமா ஒரு சைடு சிக்கன் கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி சிக்கன் வீட்டில் வாங்கிட்டு வந்தாலே என் தம்பி இந்த மாதிரி தனியாக சிக்கன் பீசஸ்லாம் எடுத்து மசாலாலாம் ஆட் பண்ணி தனியாக இந்த மாதிரி தோசை தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்பான். வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப நாள் கழித்து அந்த மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிரேவிங்ஸ் வந்துருச்சு. சரி ட்ரை பண்ணி பார்த்துடலாமே, நல்லாயிருக்கோ இல்லையோ ட்ரை பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் 2 பீஸ் மட்டும் எனக்கு அளவாக எடுத்து அதை ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன் எண்ணெய்லாம் விட்டு. எங்கள் வீட்டில் எங்களுக்காக நான்வெஜ் எடுக்கிறோமோ இல்லையோ, பப்பிக்காக மெயினாக எங்கள் அப்பா சிக்கன் வாங்கிட்டு வந்துடுவாங்க டெய்லியுமே நைட்டு. இந்த மாதிரி தனித்தனி பீசஸ்லாம் எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்கன் கிரேவிலாம் வைக்கிற அந்த சட்டிக்காக நானும் என் தம்பியும் சரியான சண்டை போடுவோம். எங்கள் அம்மா திட்டிகிட்டே தான் இருப்பாங்க சிக்கன் கிரேவி வைக்கும் போதெல்லாம். நான் எங்கே அதில் சாப்பாடு போட்டு வரவே சாப்பிட்ருவேணும்னு சொல்லிட்டு என் தம்பி அந்த பொரிக்கன் சட்டியோடையே தான் அலைவானா பாருங்களேன். இது வந்து தம்பியோட பிளேயிங் டைம். அவனுக்கு நான் மேக்கப் போட்டு விட்டா அவன் வந்து எனக்கு மேக்கப் போட்டு விடுவான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்படி தான் மேக்கப் போட்டுப்போம். சமமாக போட்டு விட மாட்டான், அங்கே இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தான் போட்டுட்ருப்பான். சரி அவன் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மூஞ்ச கொடுத்துட்டு படுத்துருவேன் பேசாமல். எனக்கு மேக்கப் பண்ணி விட்டு தம்பியே டயர்ட் ஆகிட்டான். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக தம்பிக்கே சரியான காய்ச்சல் சளி. இப்போ தான் ஏதோ ஓரளவு பரவாயில்ல. அவன் சிரிச்சே இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப நாளாகவே சிரிக்கிறதே இல்லை. அதனால தான் நானும் விளையாண்டுட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் விளையாண்ட டயர்டில் நல்லா தூங்கிட்டான். சரி தூங்கட்டும், அதுக்கப்புறம் கிளப்பி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பக்கத்துலேயே படுத்துட்டேன். நான் போய் அவன் தூங்குற கேப்பில் குளிச்சுட்டும் வந்தாச்சு. அப்புறம் சிக்கன் கிரேவி போட்டு தம்பி எந்திக்கிறதுக்குள்ளே கொஞ்சோண்டு சாப்பிட்டாச்சு. தம்பிக்கும் இன்றைக்கி வந்து சாப்பாடு ஊட்டி விட்டேன். ஓரளவு சாப்பிட்டா, ரொம்ப சாப்பிடல. இப்போ நம்ம எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கொலுசு ரெடி பண்ணுறதுக்கு தான். எனக்கும் கொலுசுக்கும் ஒத்துக்கவே மாட்டேங்குது. ஒரு 5 டைம் கிட்ட ரெடி பண்ணியாச்சு. இந்த நாம் ரெடி பண்ண காசை கொடுத்துருந்தா புது கொலுசே எடுத்துருந்துருக்கலாம் போல், அப்படி தான் இருந்துச்சு. போன டைம் ரெடி பண்ணப்போ 700 கிட்ட சார்ஜஸ் ஆச்சு. நாங்கள் ஒரு கடையில் கொடுத்து ரெடி பண்ணோம். அப்போ தான் எதுவும் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு கடையில் கொடுத்து ரெடி பண்ணோம். ஆனால் இன்னும் ஒரு மாதம் கூட ஃபுல்லாக போடல. திருப்பி அதே மாதிரியே அந்த செயின் திருகாணி மாற்ற இடத்துக்கிட்ட திருப்பி உடஞ்சிருச்சு.
சரி, இந்த டைம் வந்து வெளியே உட்காந்துருப்பாங்களா, நகை கடைக்கெலாம் வெளியே, அவங்கள்ட்ட கொடுத்து ரெடி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்துலேயே நின்று ரெடி பண்ணுறது கொடுத்துருந்தோம். அவங்க வந்து 200 கிட்ட தான் சார்ஜ் பண்ணாங்க. ரொம்ப நேரம் ஆச்சு ஆனால் ரெடி பண்ணி தரதுக்கு. கிட்டத்தட்ட நாங்கள் ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே நின்றுருப்போம். நாங்கள் அப்படியே கொலுசை ரெடி பண்ணிவிட்டு அங்கேருந்து வாங்கிட்டு அப்புறம் ஜம் ஜம் 10 ரூபா ஸ்டோர் போயிருந்தோம். சில பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு திருப்பி அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.